الله أكبر الله أكبر.
நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு அரண்மனையில் ஓதப்பட்ட துவா. இஃப்தார் விருந்தப்போ இந்த துவா அப்படிங்கிறது இந்த வருஷம் ஓதப்பட்டுச்சு. இது நிகழ்ந்த இந்த அரண்மனைங்கிறது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அரண்மனை. இங்கிலாந்தின் அரச குடும்பம் பாரம்பரியமாக வாழக்கூடிய அரண்மனை இது. எலிசபெத் ராணியும் இதில் தான் வாழ்ந்தாங்க. இப்போ கிங் சார்லஸும் இதில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த அரண்மனையை எங்கே சுற்றி பார்த்தீங்கனாலும் கிறிஸ்தவ மதத்துடைய அடையாளங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். பல முக்கியமான கிறிஸ்தவ மதத்தின் நிகழ்வுகள் இந்த அரண்மனையில் தான் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த அரண்மனையில் தான் இந்த வருடத்தில் மார்ச் மாதம் ரமலான் நோன்புக்கான துவா அப்படிங்கிறது பாடப்பட்டிருக்கு. இங்கிலாந்து அரச குடும்பத்தின் அரண்மனைக்குள்ளேயே இஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னு இந்த சம்பவம் வந்தப்போ பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு இஸ்லாம் மதம் இங்கிலாந்தில் அதிகமாக பரவுதா? இங்கிலாந்து நாடுங்கிறது முழுக்க முழுக்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடாக மாறப்போகுதா? என்னதான் உண்மை இன்னைக்கு பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். பிரிட்டானிஸ்தானாக மாறப்போகிறதா பிரிட்டன்? பார்த்துடலாம் வாங்க. இங்கிலாந்தில் இஸ்லாம் மதம்ங்கிறது பெரிய அளவுக்கு வளருதா? முழுக்க முழுக்க இஸ்லாமிக் நாடாகவே மாறப்போகுதா இங்கிலாந்து அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போதே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும். எங்களுக்கும் அப்போ தான் வீடியோ போடுறதுக்கும் ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது கிடைக்கும். ஃபேஸ்புக்லேயும் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிவிடுங்க. இப்போது இங்கிலாந்துல இஸ்லாம் மதம் எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். வின்சர் கேசலில் நடந்த இஃப்தார் விருந்து அப்படிங்கிறது நம்ம ஊர்லேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது இங்கே நம்ம பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் இஃப்தார் விருந்துகளை கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் இமேஜஸ்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா? அது மாதிரியான ஒரு விருந்து தான் அது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கிங் சார்லஸ் ரமலானுக்காக நோன்பு இருந்தார், முழுமையாக நோன்பு இருந்து ரமலானை கொண்டாடினாரு அப்படிங்கிற செய்தியும் வலம் வந்துச்சு. அதனால் கிங் சார்லஸே இஸ்லாம் மதத்தை தழுவிட்டாரா அப்படிங்கிற கேள்விகள் வந்து பலரால் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்படி இங்கிலாந்து அரசர் மட்டும் இல்லை, பிரதம மந்திரி ஸ்டார்மரும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய இஸ்லாம் மக்களுக்காக பெரிய அளவுக்கு அட்வொகசிங்கிறத பண்ணுறாரு. இதே மாதிரியான இஃப்தார் விருந்து நிகழ்வப்போ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களை வெறுப்பவர்களுக்கு, அவங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்களை ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் சாடினார் பிரதம மந்திரி.
I am utterly committed to eradicating Islamophobia from my party and from society.
அது மாதிரி முதல் முறையில் பல முறை பாராளுமன்றத்திலேயே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுத்து அவர் பேசியிருந்தார். எப்பவுமே இங்கிலாந்தில் பதவி பிரமாணம் அப்படிங்கிறது நடந்துச்சு அப்படின்னா அது பைபிளை அடிப்படையாக வச்சு தான் நடக்கும். ஆனால் இங்கிலாந்தில் இல்லாத அளவுக்கு வரலாற்றிலேயே முதல் முறையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் நாஷா அப்படிங்கிறவங்க பதவி ஏற்றுக்கிட்டப்போ பைபிள் மேலே சத்தியம் பண்ணி அவங்க பதவி ஏற்றுக்கல, அதுக்கு பதிலாக குரான் மேலே சத்தியம் பண்ணி தான் அவங்க பதவி பிரமாணம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களை தொடர்ந்து இன்னும் பல இஸ்லாமிய எம்பிக்கள் வந்து குரானை அடிப்படையாக வச்சு தான் பதவி பிரமாணம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இங்கிலாந்தில் இஸ்லாம் அப்படிங்கிறது ரொம்ப ரேப்பிடாக வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மதமாக இருக்குது. எந்த அளவுக்கு இஸ்லாம் மதம் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இங்கிலாந்தில் இஸ்லாம் அறிமுகமானது இஸ்லாமுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே இருந்துச்சு. ஆனால் அது அந்தளவுக்கு பெருசாக இல்லை. இங்கிலாந்துக்கு மிடில் ஈஸ்ட்ல இருந்து வந்த ட்ரேடர்ஸ் மூலமாக, வணிகர்கள் மூலமாக இஸ்லாம் அப்படிங்கிறது அறிமுகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொலனைசேஷன் காலகட்டத்தில் பல நாடுகள் வந்து இங்கிலாந்து அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த சமயத்தில் அதன் மூலமாகவும் இங்கிலாந்துக்குள்ளே இஸ்லாமுடைய அறிமுகம் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இதோடைய குரோத் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு மேலே தான் அதிகமாக ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ளே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்குள்ளே தான் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கைங்கிறது இங்கிலாந்தில் இருந்துச்சு. ஆனால் அதுவே ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா one point five five million அளவுக்கு இருந்தாங்க. கிட்டத்தட்ட மொத்த இங்கிலாந்துடைய பாப்புலேஷனில் மூணு சதவீதம் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பாக இருந்துச்சு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்களுடைய பாப்புலேஷனுங்கிறது இங்கிலாந்துடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட் அளவுக்கு மாறுச்சு. டூ பாயிண்ட் செவன் மில்லியன் அளவுக்கு அவங்களுடைய எண்ணிக்கை இருந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா அவங்களுடைய பாப்புலேஷனுங்கிறது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே நாற்பத்தி நான்கு சதவீதம் அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கைங்கிறது அங்கே வளர்ந்துருக்கு. இப்படி இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை மட்டும் அங்கே அதிகமாகலை, இஸ்லாம் சார்ந்த பல விஷயங்கள் அங்கே அதிகமாயிட்டு இருக்கு. இன்னைக்கு இங்கிலாந்தில் பல சர்ச்சுகள் அபேண்டன் செய்யப்பட்ட சர்ச்சுகளாக மாறிட்டு இருக்கு. ஒரு டேட்டா படி தோராயமாக ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் சர்ச்சுகள் கைவிடப்பட்டுருச்சு, செயல்பாட்டிலேயே இல்லை அப்படிங்கிற சூழல்ங்கிறது உருவாயிருக்கு. அதே சமயத்தில் இங்கிலாந்தில் மசூதிகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மசூதிகள் இங்கிலாந்தில் செயல்பட்டுட்டு இருக்கு. அதுலேயும் எப்படின்னா கைவிடப்பட்ட சர்ச்சுகள் இருக்கு இல்லையா, அந்த சர்ச்சுகளில் இன்னைக்கு மசூதிகளாக மாற்றி இஸ்லாமியர்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இங்கிலாந்துடைய தலைநகரமான லண்டன்கிறது முழுக்க முழுக்க இஸ்லாம் மதத்துக்கு உட்பட்ட ஒரு நகரமாக மாற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் லண்டன் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னா ஐரோப்பாவுடைய மெக்கா அப்படின்னு அழைக்கப்படுற அளவுக்கு இன்னைக்கு மாறிடுச்சு. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கைங்கிறது அங்கே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஏற்ற மசூதி மாதிரியான வழிபாட்டு தலங்களும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பகுதியில் மாஸ்க் ஆஃப் கேம்பிரிட்ஜ்னு ஒரு மாஸ்க் இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகான மசூதியாக இருக்குது. இப்படி பல அழகான மசூதிகள் ஏகப்பட்ட பொருட்செலவில் இங்கிலாந்து முழுக்கவுமே உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள், ஓலி மாதிரியான பகுதிகள்லாம் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் மட்டுமே நிறைந்த ஒரு பகுதியாக மாறி இருக்கு. எப்படி இவ்வளோ பாப்புலேஷன் அதிகமாக இருக்காங்க?
ஒன்று, இமிக்ரன்ஸ்னால இமிக்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்குது, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் உள்ளே வராங்க அப்படிங்கிற ஒரு கூற்று இருந்தாலும், ரெண்டாவது முக்கியமான காரணங்கிறது என்னென்னா, நிறைய மக்கள் இங்கிலாந்தில் வசிக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து இஸ்லாத்துக்கு மாற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இஸ்லாமுடைய வளர்ச்சிங்கிறது இங்கிலாந்தில் ரொம்ப பெரிய அளவுக்கு மாறி இருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, அதாவது இங்கிலாந்து நாட்டை பூர்வீகமாக கொண்ட மக்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. இமிக்ரன்ஸுடைய எண்ணிக்கைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு இருக்கு. அப்படி வரக்கூடிய இஸ்லாமிக் இமிக்ரன்ஸோட திருமணம் அப்படிங்கிறது நடந்து அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும்போது அதனாலையும் இஸ்லாத்துடைய இஸ்லாம் மக்களுடைய பாப்புலேஷன் அப்படிங்கிறது அதிகமாகிருக்கு. சரி, பாப்புலேஷன் அதிகமாகிட்டு இருக்கு, அவ்வளோதானே, அதனால என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த பிரச்சனையை வந்து அதிகமாக வந்து பேசி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய வாதம் என்னென்னா, இங்கிலாந்துடைய கண்ட்ரோலுங்கிறது இப்போ எங்ககிட்ட கிடையாது, கிறிஸ்தவர்கள்கிட்டயே கிடையாது, முழுக்க முழுக்க அது இஸ்லாமியர்கள்கிட்ட போயிருச்சு அப்படிங்கிறது தான். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது பாலிசி மேக்கர்ஸாகவும் சட்டங்களை உருவாக்கக்கூடியவர்களாகவும் இவங்க தான் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. அதனால் பெரிய அளவுக்கான செட்பேக் அப்படிங்கிறது இங்கிலாந்துக்கு உருவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை வந்து பார்க்கலாம். இங்கிலாந்து அரசு புதுசாக வந்து அவங்களுடைய கரிக்குலமுடைய பேட்டர்னை வந்து மாற்றுறாங்க. அதாவது இங்கே எப்படி வந்து தேசிய கல்விக் கொள்கைங்கிறது மாற்றப்பட்டுச்சோ அதே மாதிரி தான் அங்கே வந்து புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அந்த புதிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்மால் கிரேட் கிளாஸ் இருக்கும்ல, அதாவது சின்ன சின்ன குழந்தைகள் படிக்கிற கிளாஸில் இருந்து குழந்தைகளுக்கு மதங்களை பற்றிய புரிதலை ஏற்படுத்தணும், அதனால் மதங்களை பற்றின பாடங்களை சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஒரு மேட்டரை கொண்டு வந்திருக்காங்க. இதில் இஸ்லாம் மதத்தை போதிக்கணுங்கிறது ஸ்பெசிஃபிக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாகவே போயிருக்கு. முக்கியமான விஷயம் என்னென்னா, ரிலீஜியஸ் ஸ்கூல்ஸ் இருக்கும்ல, அதாவது கிறிஸ்டியன்ஸால் மட்டுமே நடத்தப்படக்கூடிய ஸ்கூல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்கூல்ஸ்லேயும் மேண்டேட்ரியாக கம்பல்சரியாக இன்றைக்கி இஸ்லாம் மதத்தை சொல்லி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுங்கிறத வைக்கிறாங்க. அடுத்து, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய சட்டத்தை மதிக்கவே தேவையில்ல, ஷரியா சட்டத்தை அமுல்படுத்துகிற மாதிரியான சிஸ்டம்ங்கிறத உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு இங்கிலாந்தில் எண்பது ஷரியா கோர்ட்ஸ் அப்படிங்கிறது செயல்படுது, ஐம்பது ஷரியா கவுன்சில்ஸ் அப்படிங்கிறது செயல்படுது. இந்த கவுன்சிலும் இந்த கோர்ட்டும் தான் இஸ்லாமியர்களுக்கான எல்லா நடைமுறையுமே பார்த்துக்குது. அப்போ சிவில் ரைட்ஸுங்கிறது எங்கே இருக்குது? அப்போ பொது சட்டம்ங்கிறது எங்கே இருக்குது? ஏன் வந்து தனியாக அவங்களுக்கான சட்டத்தை வந்து அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விங்கிறது உருவாயிருக்கு. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம், அரசியல் ரீதியான ரெப்ரசன்டேஷனில் இஸ்லாமியர்களுடைய ரெப்ரசன்டேஷனுங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. லண்டனுடைய மேயர் சாதிக் கான், லீட்ஸுடைய மேயர் அபிகைல் மார்ஷல் கத்தூன், பிளாக்பர்னுடைய மேயர் பார்வேஸ் அக்தார், ஆக்ஸ்போர்டுடைய மேயர் லுப்னா அர்ஷத், லுட்டனுடைய மேயர் தமீனா சலீம், ஓல்ட்ஹாமுடைய மேயர் ஜாயித் சௌஹான், ராச்டேலுடைய மேயர் ஷக்கீல் அகமத். இப்படி பல முக்கியமான சிட்டிஸுடைய மேயர் பொறுப்புக்கு இன்னைக்கு இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. அவங்க தான் சட்டத்தையும் பாலிசியுமே உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கும் போது இஸ்லாமியர்களுக்கு சாதகமான பாலிசிஸ் அப்படிங்கிறத இங்கே கொண்டு வர்றாங்க. முக்கியமாக அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுங்கிறது, இங்கே நிறைய வீடுகள் கட்டி கொடுக்கப்படுது. அந்த வீடுகளில் அதிகமான வீடுகள் அப்படிங்கிறது இஸ்லாமியர் குடும்பத்துக்கு தான் ஒதுக்கப்படுது. அதாவது அரசு சார்ந்த வீடுகளில் வாடகை கம்மியாக இல்லை வாடகை குறைவாக வீடுகள் வந்து தேவையான மக்களுக்கு ஒதுக்கப்படுது. அப்படி ஒதுக்கப்படுறதுல இஸ்லாமியர்களுக்கு தான் அதிகமாக ஒதுக்கப்படுது. குறிப்பாக இந்த இஸ்லாமிய மேயர்கள் ஆட்சி செய்யக்கூடிய சிட்டிஸில் தான் இதெல்லாம் அதிகமாக நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்படி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான பாலிசிஸ் எல்லாம் அரசே கொண்டு வரும்போது அவங்களுக்கு ஆதரவாகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் ஒரு சில செயல்பாடுகள்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்குது அப்படிங்கிறது இவங்க குற்றச்சாட்டாக இருக்குது. கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான பண்டிகைங்கிறது ஈஸ்டர். ஒரு காலத்தில் கிறிஸ்மஸை விட ஈஸ்டருங்கிறது தான் பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஈஸ்டருங்கிறது இன்னைக்கு முக்கியத்துவம் இல்லாத ஒன்றா மாறிக்கிட்டு இருக்கு. இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய நார்த்வுட் அப்படிங்கிற பகுதியில் ஒரு ஸ்கூல் செயல்பட்டுருக்கு. அந்த ஸ்கூல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பேரண்ட்ஸ், அதாவது அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுடைய பேரண்ட்ஸுக்கு ஒரு சர்க்குலர் அப்படிங்கிறத அனுப்பியிருக்காங்க. அந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஈஸ்டர் பண்டிகையை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம், அதுக்கு பதிலாக ரெஃப்யூஜி வீக் அப்படிங்கிறத கொண்டாட போகிறோம். ஏன்னா எல்லா மக்களையும் நம்ம மக்களாக பார்க்க வேண்டிய பொறுப்புங்கிறது நமக்கு இருக்குது, நம்மளுடைய வருங்கால மாணவர்களுக்கு இருக்குது. அதை அவங்களுக்கு போய் சேர்றதுக்கு, அந்த புரிதல் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்காக ஈஸ்டருக்கு பதிலாக ரெஃப்யூஜி வீக் அப்படிங்கிறது கொண்டாடப்படும் அப்படிங்கிற ஒரு லெட்டர் அனுப்பிட்டாங்க. அந்த லெட்டரை பார்த்து பொங்கி போய் நிறைய பேர் வந்து வீடியோஸ்லாம் கூட பதிவு பண்ணாங்க.
I think this is uh, extremely disconcerting, and I do think this teacher is acting outside of her remit.
அதே மாதிரி சர்ச் ஆஃப் இங்கிலாந்து அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமான சர்ச்சாக இருந்துச்சு. கிறிஸ்தவத்துடைய மிக முக்கியமான பவர் சென்டராக இருந்தது இந்த சர்ச் ஆஃப் இங்கிலாந்து. இன்றைக்கி அந்த சர்ச்சுக்கு பெரிய அளவுக்கு பவர் இல்லைங்கிறது வேற கதை. ஆனால் அந்த சர்ச் ஆஃப் இங்கிலாந்துடைய பிஷப் இருக்கார்ல, அவரே என்ன பண்ணியிருக்காருன்னா ரமலானுக்கும் பக்ரீத்துக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. சர்ச்சுக்குள்ளேயே தூவா பாடுறதுக்கு அனுமதிச்சிருக்காரு. சரி, இவ்வளோ விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? இஸ்லாமை நோக்கி இங்கிலாந்துங்கிறது நகருதா? உண்மையிலேயே இஸ்லாமியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இங்கிலாந்து வர ஆரம்பிச்சிருக்கா? அதையெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா டீகோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆக்சுவலாக இங்கிலாந்து வந்து இஸ்லாம் மதத்துக்கு முழுசாக மாறி இருந்திருக்கணும், எப்போவோ மாறி இருந்திருக்கணும். இன்றைக்கி அது ஒரு இஸ்லாமிய நாடாக தான் இருந்திருக்கணும். ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிருச்சு. ஒரு ஐநூறு அறநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இங்கிலாந்தை ஆட்சி செஞ்ச ஒரு அரசர், நான் இஸ்லாம் மதத்துக்கு மாறிடுறேன், உங்கள் படைகளை அனுப்பி எனக்கு உதவுங்கன்னு ஒரு இஸ்லாமிய அரசர்கிட்ட ஹெல்ப் கேட்டார்.
இவர்தான்.
இவருக்கு இதான் வேலை.
ஒருவேளை அந்த ஹெல்ப் கிடச்சிருந்ததுன்னா இன்றைக்கி இங்கிலாந்துங்கிறது உண்மையிலேயே இங்கிலாந்துஸ்தான் அப்படின்னு மாறி இருக்கும். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான வரலாறுங்கிறது இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், போய் பாருங்கள், உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயிலுங்கிறது கிடைக்கும். அது கடந்த காலத்துடைய வரலாறு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வருங்காலத்துடைய வரலாறு. இஸ்லாத்தை நோக்கி இங்கிலாந்து முழுசாக நகர்ந்துட்டுருக்கா. டேட்டாஸ்லாம் என்ன சொல்லுது? இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் டெமோகிராஃபிக்கை எடுப்போம். அதுலேயும் குறிப்பாக ரிலீஜியஸ் டெமோகிராஃபிக் அப்படிங்கிறத நம்ம எடுப்போம். இங்கிலாந்தில் இப்போவும் நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம் மக்கள் கிறிஸ்தவர்கள் தான். அதுக்கு அடுத்த இடத்துல முஸ்லீம்ஸ் தானே வருவாங்க அப்படின்னு சொல்லுவீங்க, அதான் இல்லை. அதுக்கு அடுத்த இடத்துல நான் மதத்தை குறிப்பிட விரும்பலை அப்படின்னு சொல்கிறவங்க வராங்க. அதுக்கப்புறமா தான் இஸ்லாமியர்கள் வராங்க. Five point nine seven percent வந்து அவங்களுடைய பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இங்கிலாந்துடைய பாப்புலேஷனில் இருக்குது. அதுக்கப்புறமா ஒன் பாயிண்ட் நைன் செவன் பர்சன்ட்டில் ஹிந்துக்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு சதவீதம் எப்போவுமே பிரச்சனை தான் போல். ரெண்டு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிற தைரியத்தில் தான் இங்கிலாந்தில் ஏகப்பட்ட அட்ராசிட்டிஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்து சமயத்து மக்கள். ரெண்டு பர்சன்டேஜ்லேயே இவ்வளோ அட்ராசிட்டி இருக்கும்போது five point nine seven percent இருக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்ணுவாங்க? அதெல்லாம் தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். உண்மையிலேயே ஷரியா கோர்ட், ஷரியா கவுன்சில் மூலமாக தான் இஸ்லாமியர்களுடைய செயல்பாடுங்கிறது இங்கிலாந்தில் இருக்குது. ஷரியா சட்டம்ங்கிறது முழுக்க முழுக்க அமலுக்கு வரணும் அப்படிங்கிற போராட்டத்தெல்லாம் அவங்க முன்னெடுத்திருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு இன்னும் அதிக உரிமைகள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான போராட்டங்கள் அங்கே அதிகமாக நடந்திருக்கு. ரீசன்ட் டேஸில் கூட நடந்திருக்கு. இது எல்லாமே இந்த சிக்ஸ் பர்சன்ட் கிட்ட நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இதெல்லாமே நடக்குது. ஆனால் அதே சமயத்தில் இந்த அளவுக்கு பர்சன்டேஜ் இருக்காங்க அப்படிங்கிறதுனால மட்டுமே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கலை. இந்த டெமோகிராஃபிக்ஸில் பார்க்குற மாதிரியே பாப்புலேஷனில் அதிகமான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி போகலை, கடவுளே இல்லை அப்படிங்கிற சித்தாந்தத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. மனிதம் தான் இங்கே முக்கியம், அன்பு தான் முக்கியம், அதை நோக்கி போவோம், அதுக்கு நடுவில் எதுக்கு இதெல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய புரிதலாக இருக்குது. அந்த மெஜாரிட்டி பர்சன்ஸுடைய எண்ண ஓட்டம் தான் அரசியல் நிகழ்வுகள்லையும் பாலிசி மேக்கிங்லேயுமே வெளிப்படுது. எல்லா இனத்து மக்களும் எல்லா நம்பிக்கை கொண்ட மக்களும் இங்கிலாந்தில் ஒற்றுமையாக ஓரினமாக வாழணும் அப்படிங்கிறதான் இந்த மக்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுக்கு இன்னும் அதிகமான கூடுதல் சலுகைகள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இன்னும் அதிகமான செக்குலர் நாடாக, எல்லா உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய ஒரு நாடாக இங்கிலாந்து மாறணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் தான் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அதிகமான உரிமைகளையும் அங்கீகாரத்தையும் தர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்குது. அதனால தான் இஸ்லாமியர்கள் மசூதி கட்டுறதுக்கான அனுமதிகள் சீக்கிரம் வழங்கப்படுது, அவங்களுக்கான சலுகைகள் அதிகமாக கொடுக்கப்படுது, அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கான எல்லா விஷயங்களும் செஞ்சு தரப்படுது. ஹெல்த் கேருக்கான ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கும் கிடைக்கணுங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து கொண்டு வரப்படுது. ஸோ இது எல்லாத்துக்குமே பேஸுங்கிறது இதுதான். அதுக்கடுத்து இஸ்லாம் மதம் ரேப்பிடாக வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மதமாக உலகளவில் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துங்கிறது கிடையாது. கிறிஸ்தவ மதத்தின் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வாமைங்கிறது அதுக்கு காரணமாக இருக்கலாம். கிறிஸ்தவ மாதிரியான மற்ற மதங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வாமை, இல்லை சலிப்பு தட்டின விதம், இல்லை அவங்களுக்கு அந்த மதங்களில் இருந்த ஏமாற்றங்கள்னால பல மக்கள் இஸ்லாத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் it's a growing religion, but அது ரொம்ப ரேப்பிடாக வளரல. இஸ்லாம் வந்து அன்பை மட்டுமே போதிக்கக்கூடிய மதம், திருக்குறானில் அது மட்டும்தான் முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சு தான் அதிகப்படியான இஸ்லாமிக் கன்வர்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் அது ஆக்சுவலாக உண்மை கிடையாது, அது வேற ஒரு கதை. அதை பற்றி இன்னொரு நாள் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சீரியஸாக போடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா முன்னாடி ஒரு வாட்டி இந்து மதத்துடைய வரலாறு போடணும், அதுக்கு அடுத்து இஸ்லாம் பற்றி தான் பண்ணுறதா இருந்துச்சு. பல காரணங்கள்னால அது தள்ளி தள்ளி போயிடுச்சு. இந்த வாட்டி பண்ணிடலான் இருக்கேன், சீக்கிரமாக போட்டுடலாம். ஸோ இதன் காரணமாக இங்கிலாந்தில் வந்து இஸ்லாம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் தெரியுது இல்லையா. அதெல்லாம் பார்த்துட்டு தீவிர கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க இல்லையா, கிறிஸ்டியன் எக்ஸ்ட்ரீமிஸ்டாக இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்களா இங்கிலாந்து மொத்தமாக மாறிடுச்சு, இங்கிலாந்தை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த கிளாஷ் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதனால தான் இங்கிலாந்து வந்து இஸ்லாமிக் நாடாக மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ப்ரொபகேண்டாலாம் நடத்தப்படுது. ஆனால் ஆக்சுவலாக ஃபேக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப சொல்ல தோணுது, மதத்தை அடிப்படையாக வச்சு இப்படி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா முன்னோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து தூக்கி ஓரமாக வச்சுட்டு மனித சமுதாயத்துடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் என்ன அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகர ஆரம்பித்தோம் அப்படின்னா உண்மையிலேயே வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, okay big bus, England Islamic நாடாக மாறுதா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயிலான ஒரு வீடியோங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.